ஒரு குடும்பத்தில் தந்தை நல்ல அறிவாளியாக இருந்தார். இவர் பலவித இலக்கியங்கள், பல சாஸ்திரங்கள் நன்கு படித்தவர். அந்த ஊர் மக்கள் எந்த காரியம் செய்தாலும் இவரிடம் கேட்டுத்தான் செய்வதை வழக்கமாக இருந்தது. இவர் ஒரே மகனும் நன்கு படித்து தந்தைக்கு மேல் அறிவு பெற்றவனாக தன்னை நினைத்தான். எல்லோரிடமும் தன்னை பற்றி புகழ்ந்து கொண்டும் என்னை போல எவனும் இந்த ஊரில் அறிவாளி இல்லை என்று சொல்லி வந்தான். மகனுக்கு கர்வமும் அகந்தையும் பிடித்துவிட்டதே, இதை எவ்வாறு அடக்குவது என்று தந்தை யோசித்தார். மனக்கவலையும் பட்டார். கர்வமும் அகந்தையும் தன் மகனை அழித்துவிடுமே என்று தன் மனைவியிடம் அடிக்கடி சொல்லி வேதனைப்பட்டார். இதனால் மகனை மட்டம் தட்டி கொண்டிருந்தால்தான் அவனுடைய கர்வமும் அகந்தையும் நீங்கும் என்று நினைத்தார் தந்தை. தன் மகனை பார்த்து உனக்கு என்ன தெரியும் என்றும், நீயொரு மகா முட்டாள் என்றும், கற்றது கைமண் அளவுதான் என்றும், கல்லாதது உலக அளவு என்று சொல்லி வந்தார். 10 பேர் இருக்கும் இடத்திலும் மகனை திட்டிக் கொண்டே இருந்தார். மற்றவர்கள் முன் மகனை கேவலப்படுத்தி கொண்டே இருந்தார். இப்படி நம்மை கேவலப்படுத்தும் தந்தை மீது மகனுக்கு அதிக கோபம் வந்தது. நாளுக்கு நாள் இந்த கோபம் அதிகரித்து கொண்டே வந்தது. இப்படி தன்னை அவமானப்படுத்தும் தன் தந்தையை ஒரு நாள் இரவு அவர் தூங்கும்போது கொலை செய்து விடுவது என்று முடிவுக்கு மகன் வந்தான். ஒரு நாள் இரவு தாயும் தந்தையும் வழக்கம் போல் தூங்கச் சென்றார்கள். மகன் பக்கத்தில் ஒளிந்து கொண்டு விழித்திருந்தான். அப்போது தாயும் தந்தையும் பேசிக்கொண்டது அவன் காதில் கேட்டது. மகன் சாப்பிடவே இல்லை, எதையோ பறிகொடுத்தவன் போல் இருக்கிறான் என்று தாய் சொன்னாள். நீங்களும் எல்லோர் முன்னாடியும் அவனை முட்டாள், மடையன் என்று ஒன்றும் தெரியாதவன் என்றும் திட்டிக் கொண்டே இருக்கிறீர்கள் என்றாள் தாய். மேலும், என்னங்க, நம்ம பிள்ளை என்ன மடையனா, முட்டாளா, அவன் பெரிய அறிவாளி இல்லையா என்று தாய் மேலும் கூறினாள். தந்தை மனைவியை பார்த்து, நம்ம பிள்ளை பெரிய அறிவாளிதான், இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, அவன் அறிவுக்கு நிகராக யாருமே இல்லை என்றார். இப்படி சொல்லும் நீங்கள் ஏன் அவனை எப்பொழுது பார்த்தாலும் திட்டிக் கொண்டே இருக்கிறீர்கள் என்றாள் தாய். அதற்கு ஒரு காரணம் இருக்கு என்றார் தந்தை. அவன் இன்னும் அறிவாளியாக சிறந்து விளங்க வேண்டும் என்றுதான் நான் விரும்புகிறேன் என்றார். அவனுக்கு கர்வமும் அகந்தையும் பிடித்துள்ளது. அதோடு கர்வம் ஏற்பட்டுவிட்டால் அவன் முன்னேற்றம் தடைபடும் என்றுதான் நான் அவனை திட்டுகிறேன் என்றார். அதற்குத்தான் அவனை கண்டிப்பது போல் திட்டி வருகிறேன். என் மகன் அறிவாளி என்பதில் எனக்கு பெருமை இல்லையா என்றார் மனமுருக தந்தை. இதை கேட்டுக்கொண்டிருந்த மகன், இப்படிப்பட்ட தந்தையையா நான் கொல்ல பார்த்தேன் என்று மன வேதனைப்பட்டான்.
மகன் இரவு முழுவதும் தூங்கவே இல்லை. பொழுது விடிந்து காலில் விழுந்து புரண்டு அழுதான். மகனே, ஏன், என்ன ஆயிற்று, இப்படி காலில் விழுந்து அழுகிறாயே என்று தந்தை கேட்டார். தந்தையே, ஒருவன் தன் தந்தையை கொல்ல நினைத்ததற்கு என்ன தண்டனை என்று கேட்டான் மகன். இதற்கு தந்தை அவன் ஒரு மாத காலம் கோவிலில் தனியாக அமர்ந்து தவம் செய்ய வேண்டும் என்றார். அப்படியே நான் செய்கிறேன் என்றும் நான் தங்களை கொல்ல நினைத்த பாவி என்று சொல்லிக்கொண்டே கோவிலை நோக்கி புறப்பட்டான் மகன். மகனே, நீ தவம் செய்ய வேண்டியதில்லை. எப்போது நீ செய்ய நினைத்த தப்பான காரியத்தை நினைத்து வருந்திவிட்டாயோ அப்பொழுது உன் பாவம் தொலைந்தது என்றார் தந்தை. ஒரு செயலை செய்யும்போது அதனால் ஏற்படும் விளைவுகளை நினைத்து பார்த்து செய்ய வேண்டும் என்று புத்திமதி சொன்னார் தந்தை. தந்தைக்கு புகழ் சேர்க்கும் மகனாக மாறினான் மகன்.